வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் ஐம்பது. சிலக்கா போதும், முச் இந்த ஜூஸை முதல்ல குடிங்க. எனக்கு எதுவும் வேண்டாம் சில்லக்கா, என்ன பாரு, நான் ரொம்ப தெம்போட தான் நல்லா இருக்கேன். இப்படி சாப்பாடு போட்டே அப்புறம் நான் குண்டோதர மாதிரி ஆகிடுவேன் என்று அவன் சோகம் போல கேலி பேச இடுப்பில் கை வைத்து அவனை முறைத்தாள் வானதி. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போற வரைக்கும் நான் சொல்றத ஒழுங்கா கேட்கணும், புரிஞ்சுதா? இல்லனா என்ன செய்வீங்க மேடம் என்று அவன் கிண்டலாக கேட்க, பூபதி தாத்தாவை இன்னைக்கு நைட்டு உங்களுக்கு பாட்டு பாடி தூங்க வைக்க சொல்லுவேன் என்று அவள் கித்தாய்ப்பாய் புருவத்தை ஏற்றி இறக்க ஈஸ்வர் உடனடியாக அவளிடம் சரண்டராகி விட்டான். ராட்சசி, ஏண்டி இந்த கொலவெறி உனக்கு? நீ பாடினா எனக்கு அத்தை பாடுற மாதிரியே இருக்கும், அதனாலதான் உன்னை பாட சொல்லி கேட்பேன். நீ என்னடா அண்ணா இப்படி மாட்டி விடுற? பொண்டாட்டி பேச்ச கேட்கலன்னா அப்படித்தான் என்று அவள் பொய்யாக மிரட்ட அவளை பார்த்து கனிவாக புன்னகைத்தான் ஈஸ்வர். என்ன கவனிச்சது போதும் சில்லக்கா, நீயும் கொஞ்சம் ஓய்வெடு. உனக்கு உடம்பு இன்னும் முழுசா குணமாகல. உடம்பெல்லாம் குணமாகிடுச்சு, மனசுதான் என்று இழுக்க படுத்திருந்தவன் எழுந்து அமர்ந்தான். என்னடா, என்ன உன் மண்டையை போட்டு குழப்புது? எப்படி நான் தான் உங்க அத்தை மகள்னு உறுதி செஞ்சீங்க? அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்ப என்ன செய்ய போற? யாரும் இந்த விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு பூபதி தாத்தா கிட்ட கேட்டேன், ஏதோ சொல்ல வந்தவரு அப்படியே மௌனமாகிட்டார். யாருமே சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரியும்? ம், தெரிஞ்சே ஆகணுமா? ஆமா, இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கும். என்ன உறுத்தல்? இப்போ நீங்க என்னை காப்பாத்தி கல்யாணம் செஞ்சது, அதுக்கப்புறம் உங்க மனைவியா என்னை ஏத்துக்கிட்டு என்னோட முழு மனசா குடும்பம் நடத்துறது எல்லாமே நான் உங்க அத்தை மகளுங்கிறதால தானே. ஒருவேளை அப்படி இல்லைன்னா? அட பைத்தியம், இங்கே வா என்று அவளை கை நீட்டி அழைத்தவன் அவனது படுக்கையில் அவளை அருகில் அமர வைத்து அவளது கையோடு தன் கைகளை பிணைத்து கொண்டு பேசத் தொடங்கினான். ஷிலக்கா, உனக்கும் அந்த மூர்த்திக்கும் அறிமுகமான கொஞ்ச நாள்ல அந்த ரெட் கலர் கார் உன்னை ஒரு முறை துரத்தினப்போ உனக்கு அடிபட்டு உடல்ல காயம் ஏற்பட்டது இல்லையா? அப்போ கூட உன்னை ஹாஸ்பிட்டல்ல ஒரு வாரம் வச்சிருந்தாங்க இல்லையா? ஆமா. அந்த சம்பவம் வெறுமனே உன்னை பயமுறுத்த மட்டும் நடத்தல, அந்த சம்பவத்தை சாக்கா வச்சு உன்னை டெஸ்ட் செய்ய பயன்படுத்திக்கிட்டான் அந்த ராஸ்கல். என்ன டெஸ்ட்? D N A test. ஆ, ஆனா அது எப்படி முடியும்? திகைத்து விழித்தாள் வானதி. ஏன் முடியாது என்று எதிர்கேள்வி கேட்டான் ஈஸ்வர். என்னுடைய டிஎன்ஏவை டெஸ்ட் செய்யணும்னா அதுக்கு அம்மாவோ அப்பாவோ இருக்கணுமே. ரெண்டு பேருமே தான் இப்போ இப்போ இல்லையே. யார் சொன்னா என்று கேட்டு அவளை கலங்கடித்தான் ஈஸ்வர். வானதி பேச்சு வராமல் திணறிக் கொண்டிருக்க ஈஸ்வர் தொடர்ந்து பேசினான். உங்க அப்பன் ம் ம் அப்பா இன்னும் உயிரோட தான் இருக்கார் என்று மின்னாமல் முழங்காமல் அவள் தலையில் இடியை இறக்கினான் ஈஸ்வர். என்ன? அவர் உயிரோட? வார்த்தைகள் வராமல் அவள் போராட அவளின் முகத்தையே சலனமின்றி பார்த்தான் ஈஸ்வர். ரொம்ப உணர்ச்சி வசப்படாதே சிலக்கா, நீ வேணா பாசத்துல பொங்கலாம். உன்னை பார்த்தா அந்த ஆள் அடுத்த நிமிஷமே கொல்லத்தான் நினைப்பாரு. ஏன்னா அந்த ஆளுக்கு உண்மையில கடுகளவு கூட பாசம் இல்ல. உடம்பு முழுக்க ஜாதி வெறி மட்டும்தான் இருக்கு. உங்க அப்பாவை பார்க்கணும்னு ரத்தம் துடிக்குதோ? ஒருவேளை உனக்கு பார்க்கணும்னு தோணினா சொல்லு, நானே ஏற்பாடு செய்றேன். போய் பார்த்துட்டு வா. தனியா மட்டும் கிளம்பி போயிடாதே. அவனுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் தனக்காகத்தான் சொல்கிறான் என்று அவளுக்கு புரியாமல் இல்லை. சிரித்து கொண்டே தலையசைத்து மறுத்தாள். நான் போகல, வேணும்னா அவரை வீட்டுக்கு வர சொல்லுங்க, விருந்து போட்டு கவனிச்சு அனுப்புவோம் என்றாள் விளையாட்டாக. அவனா? அவரால் எங்கே வர முடியாது என்று சொல்ல வானதியின் முகத்தில் கேள்விக்குறி. கொஞ்சம் நஞ்சமா பாவம் செஞ்சிருக்கான் அந்த ஆளு. அன்னைக்கு பஸ் கார்ல மோதின ஆக்சிடென்ட்ல அவருக்கு உயிர் மட்டும்தான் மிச்சம், கை கால் எதுவுமே விளங்கல என்றான் ஈஸ்வர் முகத்தில் திருப்தியான புன்னகையோடு. வானதியின் முகத்தில் சலனமே இல்லை. என்ன வானதி, அந்த ஆளுக்காக வருத்தப்படுறியா? இல்ல. ஒன்னே ஒண்ணு கேட்கலாமா? கேளு. அவர் இப்போ எங்க இருக்காரு? அவரை வீட்டுல வச்சு கூட யாரும் பார்க்கல, ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு. அவரை மத்தவங்க யாரும் போய் பார்க்க கூட இல்ல. அவங்க வீட்டுல இருந்து வருஷா வருஷம் அவரோட ஹாஸ்பிட்டல் பில்லு அமௌண்ட்டுக்கு செக் மட்டும் வரும். மத்தபடி வந்து பார்க்கவோ ஆறுதலா பேசவோ அந்த வீட்டுல யாரும் இல்லை அவருக்கு. ஜாதி ஜாதின்னு வெறி பிடிச்சு திரிஞ்ச அந்த ஆளுக்கு இப்போ இந்த நிலைமையில அந்த ஆளோட ஜாதிக்காரன் எவன் வந்து பார்த்தான்? படுக்கையில தான் எல்லாமும். நல்ல வேளை அந்த ஆளுக்கு கடவுளை இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டாரு. இல்லனா நான் சீக்கிரம் சாகுற மாதிரி செஞ்சு அந்த ஆளை அவரோட கடைசி காலத்தை ஈஸியா முடிச்சிருப்பேன். இப்போ பாரு, ஒவ்வொரு நாளும் அந்த ஆளு செத்து செத்து பொழைக்கிறான். சாகணும்னு தோணும், ஆனா முடியாது. கொஞ்சமாவ ஆடினா? ஈஸ்வரின் முகத்தில் அத்தனை ஆத்திரம் இருந்தது. மூர்த்தி செஞ்ச டிஎன்ஏ டெஸ்ட அப்படியே நீங்களும் நம்பிட்டீங்களா? ஒருவேளை அது போலியா இருந்தா? பேச்சை மாற்றினாள் வானதி. நானும் ஒரு முறை டெஸ்ட் செஞ்சேன் சிலக்கா. ஏன்னா அப்போ இருந்த சூழ்நிலையில எனக்கும் கூட அந்த குழப்பம் இருந்துச்சு. அதனால நானும் அதை செஞ்சேன். எப்போ? எப்படி? கப்பல்ல உன்னை கடத்திட்டு போன பிறகு. ஆரம்ப நாட்கள்ல உனக்கு சாப்பாடு போடாம பட்னி போட்டேனே, அதுல நீ மயங்குவன்னு நினைச்சேன். ஆனா நீ மயங்கல. அதுக்கப்புறம்தான் அந்த பாம்பை கொண்டு வந்து உன்னை பயமூர்த்தி மயக்கமடைய வச்சேன். நீ மயங்கினதும் டாக்டர் கிட்ட பேசி அவர் சொன்ன மாதிரியே எல்லாம் செஞ்சு சாம்பிள் எல்லாத்தையும் அவங்களுக்கு அனுப்பி வச்சேன். அதுலயும் முடிவு தெரிஞ்ச பிறகுதான் நீதான் என்னோட தேவின்னு உறுதி செஞ்சேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஆதாரமும் இருக்கு. என்ன என்றாள் பரபரப்பாக. உன்னோட செயின் ஞாபகம் இருக்கா? ஆமா.
அது உனக்கு நான் போட்டு விட்டது. கடைசியா நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இருக்கும் போது உன்னோட பிறந்த நாளை கொண்டாடினப்போ என்னோட கழுத்துல இருந்த அந்த செயினை நீ கேட்டேன்னு நான் தான் உனக்கு அதை போட்டு விட்டேன். ஓ, வேற எதுவும் சந்தேகம் இருக்குதா மேடம்? இன்னும் ஒன்னே ஒண்ணு என்றாள் பரிதாபமாக. அதையும் கேட்டுடு. ஏன் என்ன தேடி நீங்க முன்னாடியே வரல? சரியா என்னோட கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டு வந்து நின்னீங்களே, கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா பொறுமையா என்கிட்ட பேசி எல்லா விளக்கத்தையும் கொடுத்திருந்தா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட வேண்டி இருந்திருக்காதே. உண்மைதான் சில்லக்கா, அப்படி நடந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஆனா நீ உயிரோட இருக்கிற விஷயமே எனக்கு உன்னோட கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் தெரிஞ்சது என்று கூறி அவளை அதிர வைத்தான் ஈஸ்வர். வைத்தீஸ்வரன் தாத்தா அந்த பிளைட் ஆக்சிடென்ட்ல கோமாவில விழுந்தவர் கண் முழிச்சது உன்னோட கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான். கண்ணு முழிச்சது எனக்கு தகவல் வர நான் கிளம்பி வந்தேன். அப்போதான் என்கிட்ட உன்னை தேடித்தான் அப்பாவும் அவரும் போனதாக சொன்னாரு. இறந்து போன மகனை பத்தி கூட அவர் கவலைப்படல என்றவனின் குரலில் தன்னுடைய தந்தையை எண்ணி வேதனையின் சாயல் மின்னி மறைந்தது. அதுக்கப்புறம் உன்னை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறப்பதான் அந்த மூர்த்தி யாரோ ஒரு அனாதை பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்க போறான்னு தெரிஞ்சது. அவன் அந்த அளவுக்கு நல்லவன் இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அந்த பொண்ணை பத்தி விசாரிக்க சொன்னேன். அந்த பொண்ணோட பேரு வானதின்னு தெரிஞ்சதும் சத்தியமா அந்த நிமிஷம் எனக்கு உயிரே போயிடுச்சு சில்லக்கா. ஒருவேளை நீ என்னோட தேவியா இருப்பியோன்னு ஒரு சந்தேகம் வந்தது. உன்னோட ஆசிரமத்துக்கு ஆட்களை அனுப்பிச்சு விசாரிக்கும் போதுதான் நீ எப்போ அங்க வந்தேன்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த செயின் பத்தி சொல்லவும் எனக்கு ஐம்பது சதவீதம் உறுதி ஆயிடுச்சு. முழுசா உறுதி செய்யத்தான் அந்த டிஎன்ஏ டெஸ்ட். ஒரு முறையாவது அந்த மூர்த்தியை பத்தி என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. எப்படி சொல்றது சில்லக்கா, நானும் பலமுறை மறைமுகமா உனக்கு அவனை பத்தி சொல்லியிருக்கேன். ஆனா கடைசியா உன்னை இறக்கி விடும் பொழுது கூட உங்ககிட்ட எவ்வளவோ சொன்னேன். ஆனா நீ அவனை கல்யாணம் செஞ்சுக்கிற முடிவுல இருந்து மாறவே இல்லையே. நான் கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஒருவேளை அப்படியே எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து இருந்தா தான் என்ன? மிஞ்சி போனா அந்த சொத்தை எல்லாம் அவரோட பேருக்கு மாத்தி எழுதியிருப்பாரு, அவ்வளவுதானே. அதுக்காகவா அன்னைக்கு நைட்டு? மேற்கொண்டு பேச முடியாமல் உதடு கடித்து அவள் நிறுத்த கண்களில் வலியோடு அவளை பார்த்தான் ஈஸ்வர். சில்லக்கா, உன்னோட ஆதங்கம் எனக்கு புரியுது. அந்த சொத்துக்களை விட என்னோட கற்பு முக்கியம் தானேடான்னு நீ கேட்கறது எனக்கு புரியுது. அந்த ராஸ்கலுக்கு வெறுமனே சொத்துல மட்டும் குறி இல்லையே. கல்யாணம் முடிஞ்ச பிறகு தினம் தினம் உன்னை எப்படியெல்லாம் சித்திரவதை செய்யலான்னு அவன் முடிவு செஞ்சிருந்தான் தெரியுமா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு குழந்தை பிறந்ததும் சொத்தை எல்லாம் அவன் பேருக்கு மாத்திட்டு உன்னை கொன்னுட்டு நீ எவன் கூடவோ ஓடி போனதா என்று சொன்னவன் அதற்கு மேல் சொல்ல முடியாமல் ஆத்திரத்தோடு கட்டிலில் ஓங்கி குத்தினான். அப்படி ஒரு கேடுகட்ட எண்ணத்தோட இருக்கிறவங்கிட்ட உன்னை அனுப்பிட்டு நான் எப்படி சும்மா இருக்க முடியும் சிலக்கா?
காயத்ரி அத்தையோட ஆத்மா அதை ஏத்துக்குமா? எனக்கு கண்ணு முன்னே அப்போ அவங்களோட சொத்து தெரியல, என்னோட தேவி மட்டும்தான் தெரிஞ்சா. அதனாலதான் உன்னை ஊரை விட்டு அனுப்ப பார்த்தேன், நீ ஒத்துக்கல. உன்னை காப்பாத்த எனக்கு மிச்சம் இருந்த ஒரே வழி நீயாவே அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு என்ன கல்யாணம் செஞ்சுக்கணும். அதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. அதான் ஏன் அதான் உங்க பாட்டியோட உயில். உனக்கு நடக்கிற கல்யாணம் முழுக்க முழுக்க நீ விரும்பி செய்யற கல்யாணமா இருக்கணும். யாரோட வற்புறுத்தலின் பேர்லையும் நடக்கக்கூடாது. அப்படி உன்னோட சம்மதத்தின் பேர்ல நடந்தா மட்டும்தான் உனக்கு குழந்தை பிறந்ததும் சொத்துக்கள் எல்லாமே உன்னோட பேருக்கு மாறும். அதுவரை உனக்கு அதை அனுபவிக்க உரிமை மட்டும்தான். விற்கவோ வேற யாருக்கும் மாத்தி எழுதவோ முடியாது. அவங்க ஏன் அப்படி ஒரு உயில் எழுதினாங்க தெரியல. ஒருவேளை சொத்துக்காக அந்த வீட்டு ஆட்கள் உன்னை யாராவது ஒரு கேடு கெட்டவனுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்டா என்ன ஆகுறதுன்னு நினைச்சு இப்படி செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இத மனசுல வச்சுதான் நான் கர்ப்பமா இருக்கேன்னு பூபதி தாத்தா நாடகம் நடத்தினாரா? சில்லக்கா, உனக்கு நான் என்று ஈஸ்வர் திணற எல்லாம் தெரியும். ஏற்கனவே கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் முன்னாடி பூபதி தாத்தாவும் சொன்னாரு. என்ன சொன்னாரு? என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. ஒருவேளை எங்க அப்பா மாதிரி நானும் குணம் கெட்டவளா இருந்து குழந்தை வந்ததும் சொத்து எல்லாத்தையும் என்னோட பேர்ல மாத்திக்கிட்டு உங்களை விட்டுட்டு போயிடுவேணும்னு அவருக்கு சந்தேகம். அதை தெளிவுபடுத்திக்கத்தான் அப்படி செஞ்சாராம். என்னோட நடவடிக்கையில எந்த மாறுதலும் இல்லாம இருந்தாலும் அவருக்கு நான் நடிக்கிறேன்னு ஒரு உறுத்தல் இருந்திருக்கு. அதனாலதான் அவர் என்னை நம்பவே இல்லை. எப்போ உங்களுக்காக நான் விஷம் குடிச்சேன்னு தெரிஞ்சதோ அப்பவே அவருக்கு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சான். குழந்தை இல்லையேன்னு உனக்கு வருத்தம் இல்லையா சில்லக்கா? சுத்தமா இல்லை. எனக்கு அந்த வீட்டுல படுக்கையில ரத்தத்தை பார்த்ததுல இருந்தே உண்மையில நான் கர்ப்பமா தான் இருக்கிறேனான்னு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா உங்களை வருத்தப்பட வைக்க வேண்டான்னு தான் அதை பத்தி நான் எதுவுமே கேட்கல. சீக்கிரமே ஒண்ணு பெத்துக்கிட்டா போச்சு, அதுக்காக எல்லாம் வருத்தப்பட முடியுமா? சரிதான், குழந்தை பெத்துக்கலான்னு சொல்லிட்டு இப்படி தள்ளி நின்னா எப்படி? கொஞ்சம் கிட்ட வாயேன், மாமா உனக்கு ஒண்ணு தரேன். ஆ, ஆசை தோசை அப்பளம் வடை, உடம்பு தேறி வீட்டுக்கு வாங்க, அப்புறம் அதெல்லாம் பாத்துக்கலாம் என்று சொன்னவள் நாண சிகப்போடு அறையை விட்டு வெளியேறினாள். இரண்டு வருடங்களுக்கு பிறகு. டேய் ஓடாத, ஒழுங்கா நில்லு, பார்த்து சிரிச்சுக்கிட்டே நிக்கிறீங்களே, அவனை கொஞ்சம் பிடிங்களேன் என்று வானதி முறையிட தன்னுடைய மகன் சர்வேஸ்வர் தன்னுடைய மனைவியை படுத்தும் பாட்டை ரசித்துக் கொண்டு இருந்தான் ஈஸ்வர். ஓடி வந்த மகன் நேராக தந்தையின் கால்களை கட்டிக்கொள்ள அவனை தூக்கி தட்டாமாலை சுற்றி தோளின் மீது அமர வைத்துக் கொண்டான். இன்னைக்கு அவனோட முதல் வருஷ பிறந்த நாள். எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க. இவன் என்னடானா காலையில இருந்து ஒரே சேட்டை, குளிக்க மாட்டேன், புது ட்ரெஸ் போட மாட்டேன்னு. நீங்களாவது கொஞ்சம் உதவி செய்யக்கூடாதா? உதவி தானே, செஞ்சுட்டா போச்சு.
பவுனம்மா, இவனை குளிக்க வச்சு புது ட்ரெஸ் போட்டு கூட்டிட்டு வாங்க என்று கூறி அவனை அவரோடு அனுப்பி வைக்க வானதியின் முகம் வருத்தமானது. என்னங்க அவனை எப்ப பாரு பவுனம்மா கிட்டேயே கொடுக்குறீங்க, என்னோட அப்புறம் குழந்தை ஒட்டவே மாட்டான் என்றாள் வருத்தமாக. அட மண்டு, உன்னை நம்பித்தான் புதுசா ரெண்டு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன், அதையெல்லாம் நீதான் பார்த்துக்கணும். பிள்ளை பின்னாடியே ஓடிக்கிட்டு இருந்தா அதை சமாளிக்கிறது கஷ்டம். அதுவும் இல்லாம குழந்தையும் தனியா இருந்து பழகினா தான் நல்லது. என்ன நல்லது? அப்போதான் நமக்கு இப்படி என்று சொன்னவன் அவள் சுதாரிப்பதற்குள் அவளை இழுத்து அணைத்து இருந்தான். குழந்தை பிறந்த பிறகுதான் இன்னும் அழகா இருக்கடி. அவள் காதோரம் மீசை உராய பேசிய அவனின் செய்கையில் உடல் சிலிர்த்தவள் அவனை தள்ளி நிறுத்த முயன்றாள். ஐயா விடுங்க, குழந்தை வந்துட போறான். வரமாட்டான், பவுனம்மா வரவிட மாட்டாங்க என்று சொன்னவன் விஷமமாக கண்ணடிக்க வானதியின் முகம் அந்தி வானமானது. ஃப்ராடு ஃப்ராடு, விடுங்க என்ன பொய்யாய் சினுங்க. இப்ப எல்லாம் நீ ஒழுங்கா மாமனை கவனிக்கிறதே இல்ல. அவன் பொய்யாய் குற்றம் சாட்ட அவளோ அவனை முறைத்து பார்த்தாள். நேத்து ராத்திரி கூட என்ன தூங்க விடாம பேசிக்கொண்டே போனவள் அவனது ரகசிய பார்வையில் கப் என்று வாயை மூடிக்கொள்ள அவளை மேலும் சீண்டினான் ஈஸ்வர். ராத்திரி நானா என்ன செஞ்சேன் சிலக்கா, கொஞ்சம் சொல்லேன் சரசமாக அவன் கேட்க வானதியை வெட்கம் பிடுங்கி தின்றது. சொல்ல மாட்டேன் போடா என்றவள் அவனை தள்ளிவிட்டு ஓட முயல நொடியில் அதை தகர்த்து இருந்தான் ஈஸ்வர். என்னை விட்டு ஓடி போக முடியுமா, இனி முடியுமா? அவள் காதோரம் அவன் பாட மெல்ல அவனிடம் இருந்து விலகி அவன் முகம் பார்த்தாள் வானதி. ஏமாமா, பாட்டி மூலமா வந்த என்னோட சொத்தை எல்லாம் இன்னைக்கு விழா முடிஞ்சதும் சுந்தரேசன் ஐயாவோட ஆசிரமத்துக்கு கொடுக்க சொல்லிட்டீங்களே, உங்களுக்கு அதுல எதுவும் வருத்தம் இல்லையா? பல நூறு கோடி மதிப்புள்ள சொத்து மாமா. அட பைத்தியமே, என்னோட உண்மையான சொத்து நீதாண்டி. இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்கும் செய்தியை பார்த்தியா? பிரபல தொழில் அதிபர் ருத்ரேஸ்வரின் மனைவி வானதி தன்னுடைய தந்தை வழி பாட்டியின் சொத்துக்கள் அனைத்தையும் அனாதை ஆசிரமத்திற்கு தானமாக கொடுத்தார் என்று எல்லா பத்திரிகையிலும் முதல் பக்கத்தில் வந்து இருக்க வானதியின் கண்கள் கலங்கி இருந்தது. எனக்கு இது போதும் வானதி, காயத்ரி அத்தையோட ஆத்மா நிச்சயமா சாந்தி அடையும் என்று சொன்னவன் அவளை தோளில் சாய்த்து கொள்ள வானதியின் மனம் நிம்மதியில் நிறைந்து போனது. சரி சரி, சென்டிமெண்ட் சீனெல்லாம் போதும், நீ கொஞ்சம் ரொமான்டிக் மூடுக்கு வா என்று அவளை ஆவலோடு நெருங்க அவள் விலகுவது போல நடித்து அவனோடு வாகாக ஒண்டிக் கொண்டாள்.
கீழே எல்லாரும் வந்திருப்பாங்க. பரவாயில்ல, போய் அவங்கள எல்லாம் வரவேற்கணும். அதெல்லாம் மத்தவங்க பார்த்துப்பாங்க. குழந்தைய நம்ம தேடுவான். அதெல்லாம் தேட மாட்டான். ஐயோ நேரம் ஆகுது. அதைத்தான் நானும் சொல்றேன், நேரம் ஆகுது. கிடைச்ச நேரத்தை வேஸ்ட் செய்யக்கூடாதுல்ல என்றவன் அவளுள் முழுகத் தொடங்க எந்தவித மறுப்பும் இன்றி அவன் கைகளில் கரைந்தாள் வானதி. முத்த சத்தங்கள் காதை கூசச் செய்ய அவளின் மெல்லிய சினுங்கல்கள் அறை முழுவதும் நிரம்பி வழிய ஆனவனின் வேட்கை மிகுந்த ஆலிங்கனமும் தாபம் நிறைந்த முத்தங்களும் அவர்களை மாய உலகுக்குள் அழைத்து சென்றது. காதோரத்தில் அவன் பேசிய பேச்சில் அவள் உடல் சிலிர்க்க அவனுள் அவளும் அவளுள் அவனுமாக நிரப்பிக் கொண்டார்கள். அடுத்ததா உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு வேணும்டி. நான் இன்னும் பத்து பெத்துக்கலான்னு இருக்கேன். நீங்க என்ன கம்மியா சொல்றீங்க? என்னது பத்தா? பத்து எனக்கு ராசி இல்ல, இருபது பெத்துக்கலாம். என்னது இருபதா? ஏண்டி வாய பழக்கிற? மாமா உன் மேல வச்சிருக்கிற காதலுக்கு அதெல்லாம் ரொம்ப கம்மி. என்ன விட்டா ஆயிரம் பிள்ளைகள்லாம் கூட ஐயா ரெடி. அம்மாடி, அத்தனை பிள்ளையா? நான் வரல. சரி, அப்போ உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். ஒரு ஐம்பது, ஒரு இருபத்தஞ்சு, ஒரு பதினஞ்சு என்று அவன் பேரம் பேச, உங்களுக்கு என்ன பார்த்தா கிண்டலா இருக்கா? இல்லடி, காதலா இருக்கு என்று சொன்னவன் அதற்கு மேலும் அவளை பேச விடாமல் அவள் இதழ்களை சிறை செய்ய அங்கே ஒரு அழகிய காதல் சங்கமம் மீண்டும் நடக்க தொடங்கியது. எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே கதை நிறைவடைந்தது. நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் மற்றொரு அழகான கதையில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.